ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் என் ஓல்டு பில்டிங் srgds வந்திருக்கேன். கம்பராமாயணம் காம்படிஷன் வச்சுருந்தாங்க. செய்யுள் ஒப்பித்தல், கதை படித்தல், இன்னும் நிறைய வச்சுருந்தாங்க. நான் செய்யுள் ஒப்பித்தலில் அந்த ஆறு ஆறு செய்யுளையும் படித்து சொல்கிறதுக்கு போனேன். போகும்போது ஃபஸ்ட்டு எனக்கு பயமாக இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் தான் இருந்தோம். நான் லாஸ்ட்டு பெஞ்சில் உக்காந்தேன். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுனால என் ஃப்ரெண்டு கூட ஓகேன்ட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் போய் சொல்லும் போது என் ஃப்ரெண்டு தான் ஃபஸ்ட்டு போய் சொன்னான். அவன் எல்லாத்தையும் கரெக்டாக சொன்னான். கொஞ்சம் லைட்டாக திக்கினான். ஆனால் நான் ஒரே ஒரு வேர்டு மறந்துட்டேன். அப்புறம் அந்த சார் இப்போ ஒருத்தர் சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன். ஆனால் உண்மையாக சொன்னால் இரநூத்தம்பது பேர் நிறைய ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. சான்ஸே இல்லை, அத்தனை பேர் வந்திருப்பாங்க. எயித்துன்னா நைன்த்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. டென்த்து டுவெல்த்து, ஆனால் கொஞ்சம் பேர் சிக்ஸ்த்தில் கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. எங்கள் ஸ்கூல்லேருந்து ரெண்டு பேர் தான் வந்தோம். அதே அதே என்ன சொல்கிறதுன்னா, நாங்கள் ஒழுங்காக ப படித்தோம். பட் பாடலாம் பொண்ணுங்க பாடும்போது எங்களுக்கு கொஞ்சம் கில்ட்டியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க செம்மையாக பாடினாங்க. நான் ஏதோ சும்மா பாடுவாங்கன்னு நினச்சேன், அவங்களாம் செம்மையாக பாடிட்டாங்க. நான் நினச்சத விட சூப்பராக பாடினாங்க. நானும் ட்ரை பண்ணலான்னா, ஆனால் எனக்கு வாய்ஸ் கடைசியில் எப்படி ட்ரை பண்ண முடியும்? அது எனக்கு வாய்ஸே வரலை. அதனால் அப்படியே பாடிட்டேன். என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் நான் போயிட்டு முடிச்சுட்டு வந்து அங்கே பார்த்தா ப்ளே கிரவுண்டில் எல்லோரும் விளாண்டாங்க. எனக்கு எங்கள் ஸ்கூல் இல்லை, பட் எங்கள் ஸ்கூலில் சின்ன பசங்க தான் விளாடுவாங்க. எங்கள் ஊர் எங்கள் இங்கே விட்டுட்டாங்க. சரி நம்ம போய் விளாட்லாம், ரொம்ப நாள் ஆச்சு பார்க்குக்கு போயின்னு. அதே சயின்ஸ் பார்க்கு தான் போவேன் எப்பயுமே. இந்த வாட்டி இங்கே விளாட்லான்னு போனேன்னா என் ஃப்ரெண்டு கூட விளாட்னேன். ஜாலியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக அன்ன அன்னதானம்னு சொல்ல முடியாது, ஸ்கூல்லேயே சாப்பாடு கொடுத்தாங்க. வெஜிடபிள்ஸு கொடுத்தா ஜாலியாக சாப்பிட்டோம். சூடாக நல்லா வெஜிடபிள்ஸ் நிறைய இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. உண்மையாக சொன்னால் நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு கொஞ்சம் கார பூந்தி தந்தாங்க, அதையும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு சர்டிஃபிகேட் பார்ட் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் தந்தாங்க. அப்புறம் கம்பராமாயணம் அந்த முப்பத்தேழு அந்த பக்கம் அந்த கதைகளை புக்கு தந்தாங்க. உண்மையாக சொன்னால் சூப்பர்.
குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த கம்பராமாயணத்தில் முப்பத்தேழு படலங்கள், அது வந்து ஜனாதிபதி மாளிகை, அதாவது இவர் கவர்னர் மாளிகையிலே வச்ச அந்த சார்ட்டை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அந்த படங்கள் வந்து முப்பத்தேழு படலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதெல்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஒரு சின்ன புரிதல் அது. இதில் நமக்கு நிறைய முரண்பாடுகள் இருந்தாலுமே குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. அப்படிங்கிறதுனால போட்டின்னு குழந்தைங்க கலந்துக்கணும். அது எதுக்காக? ஜெயிக்கிறதுக்காக இல்லை, அனுபவத்துக்காக.